அதில் குரு பகவானும் 12ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ நிறைய விரயங்களை கொடுத்துருவாரோ? கண்டிப்பா இல்லை. இந்த இடத்துல 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடனை கொடுப்பாரு. ஆனால் அந்த கடன் வந்து வளர்ச்சிக்கான கடனா இருக்கும். ஒரு தொழில் பண்ணுவீங்க, அந்த தொழிலில் நமக்கு தேவைப்படுற பணத்தை வெளியிலேருந்து வாங்குவீங்க, கடனாக பெறுவீங்க, கைமாற்றா பெறுவீங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு 2025 நடக்க போற குரு பெயர்ச்சியில கடக ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க. ஏற்கனவே அஷ்டமத்து சனியில கடந்த 2.5 வருடங்கள் அவதிப்பட்டுட்டு வந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்பதான் சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்குது. இந்த குரு பெயர்ச்சியும் அதோட சேர்ந்து நல்லதை செய்யுமா அல்லது திரும்பவும் பழைய மாதிரி எதுவும் கெடுதலான பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 4 செக்ஷனா இருக்க போகுது. அதாவது முதல் செக்ஷன்ல குரு பெயர்ச்சியை பத்தின ஒரு விளக்கம், அதுல முக்கியமா குரு சஞ்சரிக்க போற நட்சத்திரங்களை பத்தி பேச போறோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து தசாபுத்தி பலன்கள். உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது அதை தெரிகிறது. அது போக அந்த தசையின் அடிப்படையில் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூணாவது புற வாழ்க்கை. புற வாழ்க்கை அப்படின்னா வேலை, தொழில், பொருளாதாரம், இந்த மாதிரியான விஷயங்கள், சம்பாதிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, சொத்து பத்து, இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி குரு பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறதையும். நாலாவது அக வாழ்க்கை. அக வாழ்க்கை பற்றின விஷயங்கள், அதாவது திருமணம், குழந்தைகள், உடல் நலம், நம்மளோட சந்தோஷம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த குரு பயிற்சி எப்படி பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கடைசியா ஒரு போனஸா பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 மிக முக்கியமான வருடம் கடகராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மார்ச் மாதம் நடந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அஷ்டமத்து சனி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால இன்னொரு 30 நாள்ல இருந்து 40 நாளைக்குள்ள அதோட பலன்கள் ஒன்று ஒன்றா தெரிய ஆரம்பிக்கும். உடனடியாக அந்த டேட்லேயே நடக்காது விஷயங்கள், சரிங்களா? நிறைய பேர் அதுதான் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்குது, 30ஆம் தேதி எனக்கு வர வேண்டிய பணம் வந்துருமா அப்படின்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்படி இல்லைங்க. அதாவது வானவியல் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா தோராயமான ஒரு கணக்கீடு தான். இதில் வந்து ப்ரிசைஸாக நம்ம வந்து கணக்கிடவே முடியாது. இது ஒரு புள்ளி. இந்த புள்ளி வந்து எவ்வளவு சென்சிட்டிவாக நம்ம கனெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணி அந்த 29/3/2025 சனி பெயர்ச்சியா நம்ம வகுக்கப்பட்டிருக்கு. வேற ஒன்றும் இல்லை, இது வந்து கணக்குகள் தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த புள்ளியில சனி பகவான் வரும்போது இந்த பயிற்சி அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்றோம். ஆனா சனி பகவான் அந்த புள்ளிக்கு தான் வாராரா, அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் இருக்குதா அப்படிங்கிறதுலாம் இன்னுமே ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள். கண்டிப்பா அது வந்து அவ்வளவு தெளிவா நம்மளால, நம்மளோட மனித மனங்களால, மனித இயந்திரங்களால கணிக்க முடியாது. இதுல இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்கு. சனி பெயர்ச்சி இந்த வருடமா அடுத்த வருடமா அப்படிங்கிறது இந்த டிபேட்டும் போயிட்டு இருக்குது. இதை பத்தின ஒரு தனியான ஒரு விளக்கத்தை நான் கண்டிப்பா இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். இது வந்து குரு பெயர்ச்சி வீடியோங்கிறதுனால இதுல நம்ம பேசணும் அப்படின்னா டெஃபினட்டா நிறைய குழப்பங்கள் வரும். அதனால இந்த பெயர்ச்சியை மட்டும் பத்தி பேசுவோம். சொன்னபடியே குரு பெயர்ச்சியானது இந்த வருடம் வரக்கூடிய மே 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். அதாவது 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போறாரு. இது ஒரு நல்ல பெயர்ச்சி. ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது குருவுக்கு மிக உகந்த ஸ்தானம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம்னு சொன்னா கூட 12ஆம் இடம் ஒரு சுப கிரகத்தோட வீடு. அதன் அடிப்படையில சில நல்ல பலன்கள் உண்டு. அதை பத்தி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னால இந்த குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிக முக்கியம். ஏன் இதை நம்ம சனி பெயர்ச்சிக்கெல்லாம் பேச மாட்டோம் அப்படின்னா, சனி பகவான் வந்து இயற்கையான பாபி. அவர் எந்த நட்சத்திரத்துல போனாலும் அந்த நட்சத்திர காரகர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஆனா குரு அப்படி கிடையாது. குரு வந்து சுப கிரகம். அவர் போற நட்சத்திரத்தோட பலனை அவர் எடுத்து செய்வார். அதனால அவர் நல்ல நட்சத்திரத்துல போக வேண்டியது அவசியம். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் நம்ம எப்போதுமே குரு பெயர்ச்சியில நட்சத்திரத்தை கொண்டு வந்துருவோம். கோச்சாரத்துல எந்தெந்த நட்சத்திரங்கள்ல குரு பகவான் சஞ்சரிக்காரு அப்படிங்கிறத. அதன் அடிப்படையில இந்த வருட குரு பெயர்ச்சியில குரு பகவான் மிருகசீரிடம் நட்சத்திரத்துல முதல் ஒரு 2.5 மாதங்கள் சஞ்சரிக்கார். அதாவது மே 15லிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்துல ஆகஸ்ட்ல இருந்து ஜனவரி 2026 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5.5 மாதங்கள் சஞ்சரிக்கிறார். அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் அதே ஜனவரியிலிருந்து 2026 ஜூன் வரைக்கும். அடுத்த ஜூன்ல அடுத்த குரு பயிற்சி நடக்கும். அது உங்க ராசிக்கு வந்து குரு உச்சமாவார். அது இதை விட நல்லா இருக்கும். அதை பத்தி நம்ம அப்ப பேசுவோம். இதுதான் குரு சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த குரு பயிற்சியில. இனிமே புறம் சார்ந்த வாழ்க்கைக்கான பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னால தசாபுத்தியின் அடிப்படையில உங்களுக்கு இப்போ நடக்க போற குரு பயிற்சி என்ன பலனை கொடுக்கும், இது ரொம்ப முக்கியங்க. நம்ம இதை கடைசி செக்ஷனா வைப்போம் எப்போதும். இதுல ஏன் முதல் செக்ஷனா வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ தான் அஷ்டமத்து சனியை தாண்டி வந்திருக்கீங்க. அஷ்டமத்து சனிங்கிறது டெஃபினட்டா நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்துருக்கோம், அதுல சந்தேகமே கிடையாது. இந்த அஷ்டமத்து சனி நமக்கு கத்துக் கொடுத்த படிப்பினைகளை அடுத்த வருஷமும் இதுக்கு அடுத்த வருஷம் தான் நீங்க அதோட ஈல்டா விளைச்சலா பெறுவீங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கு உங்களுக்கு நல்ல தசை நடக்கணும். நல்ல தசை நடந்தாதான் அஷ்டமத்து சனியை நம்ம பீட் பண்ணி வந்ததுக்கான நல்ல பலன்களும், இந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய புறம் மற்றும் அகம் சார்ந்த வாழ்க்கைக்கான நல்ல பலன்களோ இல்ல கெடுதியான பலன்களோ அதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு நம்ம பாத்தியப்பட்டவங்களாகும். சரிங்களா? அதனாலதான் இதுல ஒரு விளக்கம் கண்டிப்பா ஃபர்ஸ்டே கொடுத்துடணும்ட்டு இதை முதல்ல வச்சாச்சு. அதன் அடிப்படையில இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும். இப்போ ஸ்கிரீன்ல ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. இதை நிறைய பேர் நம்ம வீடியோல பார்த்துருப்பீங்க. புதுசா வர்றவங்களுக்காக நான் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல வந்து மொத்தம் 3 நட்சத்திரங்கள், கடகராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கா. அந்த 3 நட்சத்திரங்களுக்கு நேரா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட வயதுக்கு நேரா இப்போ என்ன தசை நடக்குதோ அந்த தசை தான் இப்போ உங்களுக்கு நடப்பு தசை. ஸோ இதை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு பின்னால ஒரு நிறமும் இருக்கு. ஒவ்வொரு தசைக்குமே ஒவ்வொரு நிறம் இருக்கும். பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம். அந்த பச்சை அப்படிங்கிறது நல்ல தசை அப்படின்னு அர்த்தம். மஞ்சள் அப்படிங்கிறது மத்தியமமான தசை, ஆவரேஜான தசை அப்படின்னு சொல்லலாம். சிகப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமான நேரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதுல சனி தசை மட்டும் வரணும் வைங்களேன். இந்த தசையை பத்தி நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விளக்குறேன். அதன் அடிப்படையில் நம்ம அந்த பச்சை கலர்னு சொல்லக்கூடிய குரு தசை, சூரிய தசை, வளர்பிறை சந்திர தசை, செவ்வாய் தசை நடக்கிற கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நம்ம சொல்லக்கூடிய பலன்களில் 100% உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால தான் பச்சை நிறம் அப்படின்னு அங்கே குறிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது கேது மற்றும் சுக்கிர தசை நடக்கிறவர்களுக்கு 50% நல்ல பலன்கள், நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் மஞ்சள் நிறம். கடைசியா சனி தசையும் புதன் தசையும் இது கடக லக்னத்துக்கு பெருசாக நன்மைகள் செய்யாது. அதனால 30% இப்போ நம்ம சொல்லக்கூடிய புறம் சார்ந்த மற்றும் அகம் சார்ந்த வாழ்க்கையில உள்ள பலன்கள்ல 30% பலன்கள் கிடைக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தது நம்ம இந்த வீடியோவோட மெயினான கண்டெடுக்க போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் புறம் சார்ந்த வாழ்க்கை இப்போதான் பலன்களே தொடங்குது. ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா அஷ்டமத்து சனி தொடங்கின முதல் வருடம், அதுல குரு பகவானும் 12ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ நிறைய விரயங்களை கொடுத்துருவாரோ? கண்டிப்பா இல்ல. இந்த இடத்துல 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடனை கொடுப்பாரு. ஆனா அந்த கடன் வந்து வளர்ச்சிக்கான கடனா இருக்கும். ஒரு தொழில் பண்ணுவீங்க, அந்த தொழில நமக்கு தேவைப்படுற பணத்தை வெளியில இருந்து வாங்குவீங்க, கடனா பெறுவீங்க, கைமாற்றா பெறுவீங்க, அல்லது ஏதாவது சொத்தை அடகு வச்சு பெறுவீங்க. இதுலலாம் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா அந்த ரிஸ்க்கு ஏற்ற ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் கிடைக்கும். அந்த 12ஆம் இடம்ங்கிறது பெரிய ரிஸ்க்கை குறிக்கும். அந்த இடத்துக்கு குரு பகவான் போய் அஷ்டமத்து சனியை முறியதுனால நீங்க எடுக்கக்கூடிய அந்த ரிஸ்க் முயற்சிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதனால தாராளமா அந்த ரிஸ்க்கை நீங்க எடுக்கலாம். அதே மாதிரி வேலை மாற்றம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஈஸியா வேலை மாற்றம் கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது பயணம். இங்க இருந்து ஒரு ஊர்ல இருக்கிறீங்கன்னா இன்னொரு ஊருக்கு போவீங்க. வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்கன்னா வெளிநாடு போய் வேலை செய்வீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சா, இனிமே நிறைய வாய்ப்புகள் வரும், நல்ல மனிதர்கள் உங்களை சுத்தி வருவாங்க. இதெல்லாம் நீங்க வந்து சென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அங்கங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சின்ன வாய்ப்பா நமக்கு தெரியும், பார்க்கறதுக்கு அது வந்து ரொம்ப சின்னதா தெரியும். ஆனா அதுக்கான growth potential அப்படிங்கிறது உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். அதனால கிடைக்கிற வாய்ப்பை அந்த நேரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, வேலையில மாற்றம் இருக்கு, தொழிலையும் சில சேஞ்சஸ் இருக்கு. தொழில ரிஸ்க் எடுக்கலாம், கடன் வாங்கி தொழில் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா அதுக்கு உண்டான ஜாதக அமைப்புகள் உங்க ஜாதக கட்டத்தில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்தது பொதுவான பொருளாதாரம்னு பார்க்கும்போது 12ஆம் இடங்கிறது அபண்டன்ட் வெல்த் அப்படிங்கிறத குறிக்கும். நீண்ட கால இழுபறியா இருந்துட்டு வந்த சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரேடிங், இந்த டே ட்ரேடிங் மாதிரியான ரொம்ப குறுகிய காலத்துல செய்யக்கூடிய அந்த வர்த்தகம் இருக்கு இல்லையா, பங்கு வர்த்தகம், இதுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த 12ஆம் இடத்து குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே மாதிரி 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த 8ஆம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். லாட்ரி நான் வந்து எப்போதுமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் இந்த வருட பலன்கள்ல லாட்ரிக்கு சில வாய்ப்புகள் இருக்கு. லாட்ரியில சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஆனால் லாட்ரிலாம் வாங்காதீங்க தயவு செஞ்சு. லாட்ரிலாம் வந்து எந்த வகையிலையுமே உள்ள இன்வால்வ் ஆகிறது கண்டிப்பாக தவிர்க்கப்படணும். ஏன்னா குரு பகவான் ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அது நம்மளோட உழைப்பால, நம்மளோட அந்த வியர்வையினால நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை தான் குறிப்பார். மற்றபடி அதிர்ஷ்டத்தினால வரக்கூடிய பணங்கள்லாம் அந்த நேரத்தில் இல்லை. இருந்தாலும் இந்த 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீங்க தோக்க மாட்டீங்க, லாட்ரியிலையோ இல்லை பங்கு வர்த்தகத்திலையோ தோக்க மாட்டீங்க அப்படிங்கிறதான் விஷயம். அடுத்தது அகம் சார்ந்த வாழ்க்கையில இந்த வருட குரு பயிற்சி எப்படி இருக்கும்? ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சிங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். நம்ம இந்த திருமணம், வாழ்க்கை துணை இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம். முதல்ல உடல் நலம். ஏன்னா சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். கடந்த 2ல இருந்து 3 வருடம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி, பிரச்சனைகளால, அப்புறம் உடல் பிணியினால, வலியினால, வேதனைகளால, விபத்துகளால, நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹீலிங் அப்படிங்கிறது தொடங்க போது இந்த 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 4ஆம் இடம்ங்கிறது பொதுவான ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஒரு நோயிலிருந்து நம்ம வெளிப்படக்கூடிய ஸ்தானம்னு சொல்லலாம். இல்லைன்னா அடிப்படையில் நல்ல உடல் நலம் மெயின்டைன் ஆகிற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு வருஷத்தை. அதனால உடல் நலம் மிக மிக சிறந்த ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்த ஒரு வருடம் கடகராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது திருமணம் மற்றும் இந்த வாழ்க்கை துணை விஷயங்கள்ல பெரிய மாற்றமும் இல்லை, பெரிய வீழ்ச்சியும் இல்லை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ஆவரேஜான ஒரு காலகட்டம். சண்டை வந்துச்சுன்னா சண்டை வரும், நம்ம சமாதானமா போகணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா சமாதானம் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். இருந்தாலும் அஷ்டமத்து சனி முடியறதுனால எல்லா வகையிலுமே உங்களோட சஃபரிங் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். நான் அந்த கடந்த சனி பெயர்ச்சி வீடியோலேயே அதை பத்தி நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்க எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை மட்டும் இருக்காது, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று பொருளாதார பிரச்சனை இருக்கும், இல்ல பொருளாதாரம் நல்லா இருக்கிறவங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், அல்லது இந்த ரெண்டுமே நல்லா இருக்குது ஆனா உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிற பிரச்சனைகளும் இருக்கும். ஒரு சிலருக்கு தனிமை வாட்டிக்கிட்டு இருக்கும், ஒரு சிலருக்கு டிப்ரெஷன் வாட்டிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுமே நிறைய பிரச்சனைகளோட நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த சஃபரிங் அப்படிங்கிறது இந்த அஷ்டமத்து சனி முடியறதுனால ஒட்டுமொத்தமா குறையும். அதனால இந்த 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களோட புறம் மற்றும் அகம் சார்ந்த வாழ்க்கையில ரெண்டுலையுமே நன்மையான பலன்களை தான் கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால 11ஆம் இடத்துல இருந்து 12க்கு வந்துட்டார, விரயங்களை அதிகப்படுத்திடுவாரா அல்லது அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சதுக்கான பலன்கள் கிடைக்காம போயிருமா அப்படின்னு தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய அந்த தசா புத்தி உங்களுக்கு சரியா இருக்குதான்னு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த அஷ்டமத்து சனியோட வீரியம் குறையிற அந்த விஷயங்களையும் நான் அதை பத்தி நான் பேசியிருந்தேன். மூணாவது நான் பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்றேன். அது இந்த 12ஆம் இடத்து விரய குருவோட சின்ன சின்ன பலவீனங்களை குறைக்கும். அதன் அடிப்படையில நீங்க செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்கள் என்னெல்லாம் அப்படின்னா, முதல்ல உங்க ராசிநாதனோட காயத்ரி மந்திரம், அதாவது சந்திர காயத்ரி மந்திரம். இந்த சந்திர காயத்ரி மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இந்த காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் பத்மதுஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டெய்லி 3, 9, 108 இந்த முறைகளில் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குது. நான் இந்த குரு பெயர்ச்சிக்காக மட்டும் சொல்லல, வாழ்க்கை முழுதுமே இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணிட்டு வரலாம். இது வந்து காயத்ரி மந்திரம். மந்திரங்கள்லேயே சிறந்தது காயத்ரி மந்திரம் தான். அதனால தான் இதை நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம சொல்றோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த குருவுக்கு உண்டான வியாழக்கிழமை தோறும் ஏதாவது தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் சுப விரயத்தை அதிகப்படுத்துவார். ஸோ சுப விரயம் அப்படிங்கிறது கார் வாங்குறது, வீடு வாங்குறது கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளவு தான தர்மங்கள் பண்றோமோ அதுதான் சுப விரய கணக்குல சேரும். அதன் அடிப்படையில் ஒரு மினிமம் ஒரு 5ல இருந்து 10 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. குருங்கிறது தானத்தை குறிப்பார், குருங்கிறது அன்னத்தை குறிப்பார். அதனால அன்னதானத்தை அந்த குருவுக்கு உண்டான வியாழக்கிழமை தோறும் பண்ணுங்க. மூணாவது உங்க குலதெய்வ வழிபாடு. ஸோ அது ஆப்வியஸா அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சதுனால குலதெய்வ வழிபாட்டில் இருந்துட்டு வந்த தடைகள் அகலும். நம்ம கிளம்புனோம்னா போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகுது. இந்த 12ஆம் இடத்து குருவுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகளை எதையுமே ஏற்படுத்துகிற மாதிரி இல்லை அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லிட்டு வந்த எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இந்த குரு பயிற்சி மட்டும் இல்லாமல் ஆயுள் முழுவதுமே மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெற்று உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் பெறணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.